அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களோட முதலாவது வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கு என்ன வீடியோக்குள்ளே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஓட்டுசுட்டான் சிவன் கோயில். இதுதான் ஓட்டுசுட்டான் சிவன் கோயில். பார்த்தீங்கன்னா இலங்கையிலேயே ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம் இது. அப்படியே வாங்க உள்ளுக்குள்ளே போய் என்ன என்ன எல்லாம் இருக்குதுன்னு கோயிலை சுற்றி பார்ப்போம். அப்படியே வாங்க போவோம் வீடியோக்குள்ளே.
இப்போ வாங்க கோயிலுக்குள்ளே போவோம். அதுக்கு முதல் காலை கழுவிட்டு ஒரு கோயிலுக்குள்ளே போய் சுற்றி பார்ப்போம்.
காலை கழுவுறதுக்கு முன்னுக்கு என்ன சொல்லுவோம்னா 25ஆம் தேதி
25ஆம் தேதி பாருங்க கோயிலை 25ஆம் தேதி வந்து கொடியேறுது எங்களோட சிவன் கோயில். அப்போ உங்களுக்கு வந்து நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டு கொண்டிருப்போம்.
16 திருவிழா நடக்கும். 16 திருவிழா நாங்கள் வீடியோவாக போடுவோம். அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அது உங்களுக்கு வர நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வைங்க.
ஓகே வாங்க இப்போ நாங்கள் காலை கழுவிட்டு வீடியோக்குள்ளே போகிறோம். இப்போ உள்ளுக்கு போகிறோம். வாங்க பார்ப்போம் எப்படி இருக்கு.
எவ்வளோ அடி இந்த கோபுரம்? 108 அடி என்ன?
போகும்டா. காற்றும் பயங்கரமாக அடிக்குது.
அடிக்கிற அதில் ஃபோன் பறந்து மற்ற பக்கமாக போகுது போல எனக்கு.
ஓட்டுசுட்டான் சிவன் கோயில்.
கட் பண்ணு. மற்ற ஷேப்பில் எடுக்கணும். மற்ற மாதிரி திருப்பி எடுத்தால் தான் போல உடம்பு தலை அப்படியே கோயிலுக்கு போவோம் தானே.
இதுதான் கோயில் வாசல் பாருங்க.
எவ்வளோ உயரம் தானே வாசல்.
கோயிலுக்குள்ள வந்திருக்கிறோம். இதுதான் வசந்த மண்டபம்.
அப்படியே சுற்றி பார்ப்போம் என்ன கோயிலை.
பாருங்க உள்ளுக்கு.
நான் வந்த நேரம் பூசை செய்கிற நேரம் இல்லை, அதனால எல்லாம்
அமைதியாக இருக்குது. ஒரு தரம் இல்லை கோயில் ஆக்கள். அப்படியே வாங்க.
தேரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, பொத்தேர் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ரெண்டு தேர் விட்டுருக்குறாங்க. நான் அப்படியே வெளி வாசல்.
இதெல்லாம் நாங்கள் இப்போ வந்த நாங்கள் என்ன?
இதெல்லாம் வந்து நாங்கள் பாருங்க, கலசம் வச்சிருக்கு நடுவில். ஏன் கோயிலுக்குள்ளே போகிறது இதெல்லாம்.
அப்படியே வெளியால போய் நாங்கள் வெளியால என்ன என்ன இருக்குன்னு அப்படி சுற்றி பார்ப்போங்க.
வெளியில் இருக்கா சுற்றி காட்டுறேன் பாருங்க.
வெளியே போய்
இப்போ நான் வெளியில் வந்துட்டோம்.
எவ்வளோ பெரிய கோபுரம் இருக்கு. நாங்கள் வெளியே வந்து கோபுரத்தை காட்டுறோம் பாருங்க.
பாருங்க எப்படி இருக்குண்டு. கோயிலை சுற்றி பார்ப்போம், வெளி வீதி சுத்த போகிறோம்.
அங்கால திருவிழா நடக்க போது தானே வேலை எல்லாம் நடந்து கொண்டு.
வேலையில் நடந்து கொண்டிருக்கு திருவிழாவுக்கு பாருங்க. இதில் தெரியுது பாருங்க, இதான் எங்களோட ஓட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் கோயில் ஆலயத்தின் புதுசாக அறிஞ்ச வீடு பாருங்க.
இதில் வேட்டை திருவிழா நடக்க எதுக்கெல்லாம் போகிறது என்ன?
ஓ, வேட்டை திருவிழா வீதி தான் பாருங்க.
வயலுக்கு போகிறது
அது நாங்கள் திருவிழாவில் காட்டுவோம் பாருங்க எப்படி இருக்குமெண்டு. உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு ஆலயம் முல்லைத்தீவு மாவட்டத்திலேயே, இலங்கையிலேயே பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் தான் இது.
அதில் தெரியுது பாருங்க. அதெல்லாம் வந்து திருவிழா டைமில், கடைசி திருவிழா டைமில் இந்த சிறப்பான நிகழ்ச்சிகள்.
சிவராத்திரிக்கெல்லாம் நடக்கிறது நிகழ்ச்சி.
சிவராத்திரிக்கு வந்து நிறைய நிகழ்ச்சிகள் போடுவாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே பாருங்க, பின்னுக்கு இருந்து அப்படியே கோபுரத்தை பாருங்க. இப்போ நாங்கள் கோயிலுக்கு பின் வழி வீதியில் பின்பக்கம் நிற்கிறோம். அப்படியே கோபுரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு.
அதனால கேணி இருக்குது. இப்போ நாங்கள் ஏன் போயிடலாம்னா கேணி பூட்டி
கேணி பூட்டிட்டாங்களேன்னு திருவிழா டைம் தான்.
நேரம் ஒன்றுலேயும் வேற இல்லை. அதுதான் ஆனால் காட்டுவோம், கட்டாயம் காட்டுவோம் திருவிழா நேரத்தில் வந்து.
வேற இல்லை பிரச்சனை. கட்டாயம் கட்டுவோம். இந்த இதில் தெரிகிறது தான் கேணி வாசல். அதெல்லாம் பூட்டி இருக்குது.
இருக்குது.
எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்படியும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்களும் இந்த கோயிலுக்கு வருவீங்களன்னு நினைக்கிறோம்.
சில பேர் வந்திருப்பீங்க.
வந்திருப்பீங்க. இப்போ இங்கே பாருங்க, கேணி வாசல் பூட்டி இருக்கு பாருங்க. நைஸாக அந்த லீவ் வந்து தெரியுது, அதால் காட்டுறேன் பாருங்க. இங்க பூட்டி இருக்கு பாரம் பாருங்க. இந்த கதவு லோக்கில் இருக்குது. இந்த இதால் காட்டுறேன் பாருங்க. தெரியுதா கேணி?
கேணியில் ஃபுல்லாக தண்ணி நிற்குது.
ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. நல்லா இருக்கு பார்க்க. பாருங்க கோபுரம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி எவ்வளோ உயரம் உண்டு. 108 அடி.
பார்த்தா அப்படியே தலை சுத்துது, அவ்வளோ உயரம் கோபுரம்.
பாருங்க எப்படி இருக்குண்டு. எவ்வளோ அடி உயரம்டா?
108.
108 அடி, சும்மா இல்லை. பாருங்க, இப்போ நாங்கள் கோயிலை சுற்றி வந்துட்டோம். இப்போ முன்னால் வந்து கொண்டு இருக்கிறோம் இப்போ தான்.
இது தேர் முட்டி எனக்கு.
ஓ, இது தேர் விட்டுருக்காங்க. இனி தேர் சப்பரம் எல்லாம் விடுற இடம். இனி திருவிழா டைம் தான் எல்லாம் வழியில் அடுப்பினோம்.